Hello friends, welcome to Hema Spice Samayals. வாங்க இன்றைக்கி கசப்பே இல்லாமல் ஒரு pavakai tokku ரெடி பண்ணலாம். அதுக்கு பாவக்காய் 2 பெரிய சைஸ் பாவக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆயில் விட்டு அதில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணணும். இது பார்த்திங்கன்னா நல்லா இந்த ஆயிலே வந்து வதங்கி நல்லா வெந்துடும். நம்ம போட்டதை விட பாதி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஆயிலே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது ஆயில் இல்லாமல் அதை ஒரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ஆயில் இல்லாமல் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பல்லை தட்டிட்டு அது கூடவே சேர்த்துருக்கேன். தட்டிட்டு சேர்க்கும்போது நமக்கு வந்து அந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு தக்காளி வதக்கிக்கலாம் நல்லா சேர்த்து. தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே இந்த ஃப்ரை பண்ண பாவக்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஃப்ரை பண்ணும்போது நமக்கு அந்த பாவக்காயில் உள்ள கசப்பு எல்லாமே போயிடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ரைஸ்க்கு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதிலே பார்த்திங்கன்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து நமக்கு நல்லா தொக்குக்கு கலர் கொடுக்கும், அவ்வளோ காரம் இருக்காது. அவ்வளோதான். நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அதில் ஒரு 1.5 கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா இதை ஒரு லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 7 to 10 minutes.
நல்லா கொதிக்கும் போது அந்த தண்ணிலாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த எண்ணெய்லாம் வெளியில் திரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட தொக்கு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.